பொய் சொல்லாம உண்மை சொல்லுங்க. படம் எப்படி இருந்துச்சுன்னு நீங்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட். அப்படியா? ஓ, thank you so much.
குரு வந்து குரு.
ஆமா, குரு இல்லை, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்னன்னா, யாரோட ரியாக்ஷன் வேணா மிஸ் பண்ணாம இருக்கலாம், உங்க ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கறது தான் எல்லாருமே வந்தோம். எதிர்பார்த்ததோட உங்க ரியாக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. நீங்க சொன்ன வார்த்தைகள் எல்லாமே என்னால் இங்க சொல்ல முடியாது. ஜெனியூன்லி நான் ராம் சார் நான் பக்கத்துல பார்த்து சொன்னேன், நாங்கள் எதிர்பார்த்த இடத்த விட ரொம்ப நல்லா சிரிச்சு என்ஜாய் பண்ணீங்க. Thank you so much. Love you all. அது எப்பவுமே தெரியும். ஏன்னா சென்னை 28லேருந்து இந்த பாண்ட் இருக்கு உங்களோட. இன்னைக்கு வந்து நான் இந்த படம் பார்த்துட்டு எல்லாருமே என்கிட்ட சொன்னது என்னன்னா, நான் ஃபர்ஸ்ட் படம் நடிச்சது மாதிரி வந்து எல்லாருமே ஃபீல் பண்ணி ரொம்ப அன்பா பாராட்டினீங்க. I'm very happy, thank you so much. நிறைய கேள்விகள் இருக்கு. நாங்கள் கேள்வி எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இவர் இருக்காரு. கேட்கலாம், எந்த கேள்வி வேணா கேட்கலாம்.
சுமாரா எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருப்பீங்க?
புரியல சார்.
கணக்கே வைக்கல.
கணக்கு வைக்கல சார். அதை வச்சு அதை எடுத்தானே உங்க படம் பார்த்துட்டு
வணக்கம். இந்த படத்தை நாங்கள் எங்கெங்கேயோ ஸ்க்ரீன் பண்ணியிருக்கோம். ஆனால் ரொம்ப டென்ஷனாக இருந்தது இந்த ஷோக்கு தான். ஏன்னா அந்த படத்தினுடைய தமிழ் மக்கள் எப்படி பார்ப்பாங்கிற ரியாக்ஷன் கிடைக்கும் தெரிஞ்சு நம்ம கவிதா மேடம் பல படங்கள் என் படம் பார்த்துருக்காங்க. இந்த தான் முதல்ல ஹிட்டு சார் அப்படின்னாங்க. இதுதான் ரியாக்ஷன். அந்த எல்லாருமே கொடுத்த அந்த எனர்ஜி ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த படம் எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்தும் நான் நினைச்சேன். அதே சந்தோஷம் எல்லாரும் முகத்தையும் பார்க்க சந்தோஷமா இருந்துச்சு.
பொதுவாக அவங்க படம் கண்ணீர் விட்டு அழுதுட்டு தான் வருவாங்க. இந்த படம் ரொம்ப சிரிச்சுட்டு வந்தாங்க.
ஆமா, இல்ல இந்த படத்தையும் 2-3 பேர் அழுதாங்க. என்னன்னா அந்த சிரிச்சு சிரிச்சு அழுதுட்டே நாங்க.
ராம் சார் எப்பவுமே வந்து ஒரு குழந்தை ரொம்ப சுடித்தனம் பண்ணா ஹைப்பர்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தைய வந்து ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணி அதெல்லாம் பண்ணுவாங்க. இது வந்து எப்படி நீங்க ட்ரீட் பண்ணீங்க இது மாதிரி?
இவனை பார்க்கறது எப்படி இருக்கு?
இல்ல ஆக்சுவலா என்னன்னா அது பண்ணாவே எனக்கு உடனே வந்து ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்லுவாங்கல்ல, நீங்க எப்படி அதை வந்து மூவ் பண்ணி எடுத்தீங்க?
இல்ல அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. நம்ம இன்னைக்கு புதுசு புதுசா பேர் வச்சுட்டாங்க. குழந்தைங்க நார்மலா தான் இருக்கு. நம்ம வந்து அவங்களை லிமிட் பண்ணணும்னு நினைக்கிறோம். அதான் நமக்கு அதுக்கு பேர்கள் வைக்கிறோம்.
சார் கேமரா பார்த்து பேசுங்க சார்.
ஹைப்பர் அப்படிலாம் கிடையாது. ரொம்ப நீங்க தங்க மீன்கள் சொல்லியிருந்தீங்கன்னா தங்க மீன்கள் அந்த போல ஸ்லோ லேர்னர் டிஸ்லெக்ஸி சொல்றோம். இதுல இந்த பையன் ஒரு சாதாரண நம்ம வீட்டு பையன், எல்லா குழந்தைங்க என்ன பேசணும் அதான் பேசுறான். நம்ம குழந்தைங்க பேசுறது காது கொடுத்து கேட்காதனால வித்தியாசமா புதுசா இருக்கு
சார், அன்புக்கு நீச்சல் கத்து கொடுத்த நீங்க கோகுலுக்கு ஏன் கத்து கொடுக்கல?
சார். ஏன்னா எனக்கு நீச்சல் தெரியாது சார். எனக்கு நீச்சல் தெரியாது.
ஏன்னா ஒரு ஒரு படத்துல 4 பாட்டு வச்சாவே எழுந்து தம்மடிக்க போயிடுவான்னு சொல்லுவாங்க. நீங்க 25 பாட்டு கிட்ட வச்சிருக்கீங்க.
19
ஆனா ஆமா, எந்த பாட்டும் எழுந்து போல, ஆனா தம்மு உள்ள அடிக்கிறாரு.
விட்டாரா இல்லையா கடைசியில?
நமக்காக ஒரு பாட்டு ஏந்து போக கூடாதுன்னு ஒரு தம் அடிக்கிறதுக்காக ஒரு பாட்டு தான்.
ஒரு ஹீரோ வந்து ஒரு ஹீரோயின் வந்து போடா வாடான்னு சொல்லும் போது மக்கள் ரசிக்க மாட்டாங்க. ஆனா இதுல ரொம்ப ரசிக்கிறாங்களே.
ஏன்னா அவ்வளவு அழகா சொல்றாங்க. ஒரு லவ்
இல்ல போடா வாடாவோட நிறுத்திட்டாங்கன்னு சந்தோஷம் பண்ண சார். அதெல்லாம் அப்படிதானே சார் ஆயிடுச்சு.
பேசுற சில பேச்சு ரொம்ப.
சார்
நிமிஷம் கொஞ்சம் பேக்ல வாங்க.
இந்த வயசு கம்மியா பேசுறாங்க. இன்னைக்கு நிஜத்தெல்லாம் வச்சிருந்தா ஓடி போயிடுவோம் நம்ம.
எஸ் சார், அதான்
இன்னைக்கு 9 வயசு பசங்க பேசுறது வந்து இப்போ நான் கிட்ட நிறைய குழந்தைகளை பார்த்தேன். ஆக்சுவலாக நம்ம வச்சோட சென்சாரே பிரச்சனை ஆயிடும்.
கொஞ்சம் சைடா லைட்டா கொஞ்சம் பேக்ல வாங்க.
இன்னைக்கு குழந்தைகள், இன்றைய ஜென்ரேஷன் குழந்தைகள் பேசுறதுங்கிறது என்ன சொல்றது, நம்மளுடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டு தான் இருக்கு. காது கொடுத்து கேட்கணும்.
ராம் சார் கேமரா பார்த்து.
ராம் சார், காமெடி ஸ்கிரிப்ட் எழுதலாம். ஆனா நீங்க எழுதும் போதே சிவா அப்படின்னு நினைச்சு எழுதுனீங்களா, இல்ல அவர் போட்டதுக்கு அப்புறம் காமெடி ஃபிக்ஸ் பண்ணி?
ஃபர்ஸ்ட் ஸ்கிரிப்ட் எழுதணும், எழுதுறப்ப இது ஹியூமர் அப்படிங்கிற முடிவு பண்ணியாச்சு. இப்போ சிவா நடிக்கிறாருன்னா அவருக்கு ஒரு எக்ஸ்ட்ரானரி ஒரு டேலண்ட் இருக்குல்ல, எப்போ ஜோக் அடிக்கிறார், எப்போ சீரியஸாக பேசுறாரு தெரியவே தெரியாது. இப்போ கூட ஒரு மைண்ட்ல இவர் முகத்துல மட்டும் உள்ளுக்குள்ள என்ன யோசிக்கிறான்னு தெரியவே முடியாது, ஈஸியாக ஏமாத்திடுவார். இல்லை சார்?
ரொம்ப நல்லா இருந்தது கேள்வி.
ஃபர்ஸ்ட் சிவா வரும்போது எவ்வளவு வெயிட் இருந்தாரு, உங்க படம் நடிச்சோன்னு எவ்வளவு கம்மியாயிட்டாரு?
சார் அதுக்கு தனியாக எனக்கு எக்ஸ்ட்ரா பே பண்ணி தர வேண்டியிருக்கு அவரு. ஏன்னா அவரோட ஃபிட்னஸ்லாம் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த படம் வந்ததுக்கப்புறம் ஜிம்முக்கு போகலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காரு. இல்லை சார்?
இல்ல, நான் இப்ப நடிக்கிற, இனிமேல் நடிக்க போற ராம் சார் நடிக்கிற எல்லா ஹீரோஸ்க்கு என்ன சொல்றேன்னா, நீங்க எதனா கோர்ஸ் போய் ஜிம் ட்ரைனர்லாம் வச்சு ஒல்லியாகணும் ஃபிட்டாகணும் அவசியமே இல்லை. ஒரு 90 டேஸ் இவர்கிட்ட கொடுங்க, உங்களை வந்து ஃபுல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து அனுப்பிச்சிடுவாங்க ராம் சார்.
படத்துல
இல்லை, சிவா சார் சொன்ன சொல்லிடுறேன். ஏன் இந்த படத்துல எனக்கு சிவா சார் நடிப்பு ரொம்ப பிடிக்கும். ஜோக்ஸ் அப்பார்ட், ரொம்ப யதார்த்தமா கேமரா முன்னாடி இருக்கோங்கிற பிரச்சனை இல்லாமல் நடிக்கக்கூடிய ஒரு நடிகர். இந்த இதுல வந்து ஒரு வளர்ந்த குழந்தையா நடிக்கணும். அப்பா அவரும் ஒரு குழந்தை மாதிரி மனமநிலையோட இருக்கணும். அதுக்கு கரெக்டா பொருத்தமான ஒரு நடிகர் தான் இவர் தான். இவர் வந்தோட ஸ்கிரிப்ட்ல இவருக்கு டைமிங் ஒன்று இருக்குல்ல, அதையும் நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா ஒரு நடிகர் கிடைக்கிறப்ப எந்த நடிகராக இருந்தாலும் அவங்களுடைய பலம் என்னவோ அதையும் ஸ்கிரிப்டுக்குள்ள வச்சுக்கணும்னு நான் நினைப்பேன். ஸோ இவருக்காக ஸ்கிரிப்ட்ல அங்கங்க, இவருக்காக மட்டும் இல்லை, இவங்களுக்காக, இவருக்காக, இவனுக்காக, இவங்களுடைய பலத்துக்காக இந்த ஸ்கிரிப்ட்ல அங்கங்க சில சேஞ்ச்.
உங்களோட ஹியூமர் ரொம்ப நல்லா இருக்கு ரெண்டு
படத்துல ஹீரோ
கை நீட்டாம
பேர்தும்.
ஹீரோயின் நல்லா இருந்தா கூட அந்த அஞ்சு வர்கீஸும் அஞ்சலி இதுவும் ரொம்ப நல்லா இருந்தது.
பேசுங்கண்ணா. பேச மாதிரி இது கை நீட்டாதீங்க. கேட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல.
அது வந்து அதுவும் அவர் வந்து கொண்டாடினாங்க ஒரு இது மாதிரி. அவரெல்லாம் எங்க கண்டுபிடிச்சாங்க?
இவர் மலையாளத்துல மிகப்பெரிய நடிகர். 150 படம் நடிச்சிட்டு இருக்காரு.
160 படம் பண்ணிருக்காரு.
நிவின் பாலி சார் வந்து கதையை கேட்டப்ப சொன்னார், அர்ஜுன் நடிச்சா நல்லா இருக்கும். நான் சொன்னேன், வர்றதே 5 நிமிஷம் தான், அவர் தான் 150 படம் நடிச்சிட்டீங்க. இல்லை இல்லை, என் ஃப்ரெண்டு தான் சொல்றேன்னாரு. இவர் ஃபோன் பண்ணிட்டு கதையெல்லாம் சொல்ல வேணாம் சார், நான் வந்துடுறேன்னு வந்துட்டார். அப்படிதான் அர்ஜுன் இதுக்குள்ள வந்தார். Thank you.
Ram sir,
Sir, உலகத்துல negative ரோல்ஸே இல்லாம அப்புறம் எனக்கு அந்த பையன் தொலைகிறப்பெல்லாம் யாராவது ஏதாவது கடத்திட்டு போய் ஏதாவது பண்ணுவாங்க, சிவம்பாயிடும் அப்படின்னு தோணுச்சு. அதுவே இல்லாம படத்தை இவ்வளோ அழகா
சார், நிஜ வாழ்க்கையில் இப்ப யார் தொலைஞ்சு போறது வந்த நான் நம்ம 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 மைண்ட்ல வந்து இப்போ அன்னைக்கு யாரோ சொன்னாங்க, ஏதாவது சிசி கேமரா ஃபுட்டேஜ் வந்தா கூட ஏதோ ஆக்சிடென்ட் நடக்க போதுன்னே நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
அதான் திரும்பி வந்துடுறாங்க.
பண்ணி தனியா போனா அது ஃபுட்டேஜ் இல்லைன்னு நினைச்சிட்டு
இல்லை, ஏதாவது ஒரு கசப்பான சம்பவம் ஒரு இடத்துல கூட இல்லை.
இல்ல அதே தான் director sir,
அப்படி பெரும்பாலும் இல்லைன்னு சொல்றேன். விதி விலக்குகள்ல தான் அது நடக்குது. விபத்துகள் விதி விலக்குகள் தான்.
director sir,
என்ன சார், இதே மாதிரி படம் இவரு நானும் சேர்ந்து பண்றப்ப கண்டிப்பா அந்த மாதிரி படம் எதிர்பார்க்கிறேன்.
சார், போன போன நாட்டுக்கு போனா மதம் அப்படின்னு ஒரு விஷயம் மட்டும் உள்ள வந்துருங்க.
ராம் சார்
இல்ல சார், அப்படி இல்லை சார். ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு விஷயம் ஐடென்டிட்டி இருக்கு. அப்படி பார்த்தா ஈரோப்புக்கு ஒண்ணு சொல்றோம். ஸோ நம்ம எங்க போனாலும் அது பெஸ்ட்னு ஒண்ணுலாம் கிடையாது. இருக்கிற இடத்துல எப்படி பெஸ்டா எடுத்துக்கிறோங்கிறது தான்.
இங்க இங்க ராம் சார் இங்க.
Ram sir,
இது படம் நல்லா இருக்கு, எல்லாரும் சொல்ற கருத்து தான் எனக்கும். இப்போ கற்றது தமிழ்னு எடுத்தீங்க, அது வந்து ஒரு தமிழுக்கான ஒரு முக்கியத்துவமே இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்க. ஆனால் உங்க படங்கள்லேயே அதிகமான ஆங்கில வார்த்தைகளும் பாடல்களும் இதாக இருக்கும் போல இருக்கு. இந்த கால மாற்றம் அப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா? இது உங்களுக்கு வருத்தமா இருக்கா?
இல்ல இல்ல, இந்த கதை வந்து இவனுடைய மனம். இன்னைக்கு ஒரு டைரி ஆஃப் விம்பிகேட் படிச்சுட்டு இருக்கான். அந்த கதையில அந்த ஒரு புத்தகம் எழுதியிருப்பான், அவன் மூளையில என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு ஒரு மிடில் கிளாஸ் பேரண்ட்ஸ் எல்லாத்துக்குமே தான் குழந்தைகள் ஆங்கில புத்தகங்கள் படிக்கிறது, அவனுடைய வேர்ட்ஸ், இன்னும் சொல்ல போனால் நம்மளுடைய இதுலேயே இப்போ நிறைய வார்த்தைகள் வருது. தமிழ் மொழிங்கிறது பிற மொழி சொற்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அதோட தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய மொழி தான். ஆங்கிலமே சுத்தமான மொழி கிடையாது. தமிழ்ல இருந்து ரெண்டு வார்த்தை, கட்டுமரம் தான் அங்கே கெட்ட மரம், மாங்காய் தான் மேங்கோ. ஸோ இந்த பையனுடைய மனநிலை இவனுடைய உற்சாகத்திலிருந்து எழுதப்பட்ட வரிகள்ங்கிறதுனால அது அப்படி எழுதப்பட்டது.
சார், இது ஒன்னா இருக்கு திருவிளையாடலா?
இல்லை சார், அதையும் சொல்லலாம்.
ஏன்னா முருகர் தான் கோச்சிக்கிட்டு மலைக்கு போவாரு, அம்மா தான் பின்னாடியே ஓடுவாங்க எல்லாம் தூது அந்த
சார், ஹீரோயினி எப்படி சார் கண்டுபிடிச்சி?
இல்லை, எல்லா குழந்தைகளுக்குமே மலை ஏறணும்னு ஒரு ஆசை.
மாதிரி.
அது இவனா இருந்தாலும் சரி, அன்புவா இருந்தாலும் சரி, உங்க பேர் என்ன,
பாலா
பாலா பாலாவும் முருகன் தான்
பாலாவா இருந்தாலும் சரி. இந்த படத்துல ஒரு டயலாக் இருந்துச்சு, நாங்க பெண்களால் குறைச்சிட்டோம். இவனுக்கு அன்புன்னு பேர் வச்சதுக்கு பதிலாக ஆறுமுகன் பேர் வச்சிடலாம், மலையை பார்த்தாலே ஏறிடுறாங்க. அந்த இருக்கா?
சார் இப்ப
தூக்கிட்டோம்.
எத்தனை மலை ஏறி இறங்குனீங்க நீங்க?
நான் ஏறிட்டேன் சார். 7 கடல் 7 மலை.
அவர் ப்ரொடக்ஷன் கம்பெனி பேர் பாத்தீங்கன்னா இல்லையா, 7 கடல் 7 மலை.
இல்ல இல்ல,
இல்ல குறைஞ்ச மாதிரி தெரியலையே, நான் 90 நாள் சொன்னீங்க, குறையிலையே அவரு.
சார் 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 ஹீரோயினி கரெக்டா எப்படி ஆப்டா சூப்பரா
நல்லா நடிச்சிருந்தா. நீங்க தான் சொல்லணும். கிரேஸ் ஆண்டனி தமிழ் சினிமாவுக்கு எப்படி? எனக்கு என்னமோ இவங்க வந்து அந்த எனக்கு ஊர்வசி மேடம் ரொம்ப பிடிக்கும்.
இருக்கு.
ஊர்வசி மேடமுடைய மகள் எத்தனை படங்களை பார்த்து ரசிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட எனக்கு அந்த மாதிரி ஒரு சின்ன வயது ஊர்வசி மேடம் தேவைப்படுறாங்க. 28 30 வயசுல இருக்கக்கூடிய ஊர்வசி. அப்போ பார்த்துட்டே இருக்க மலையாளத்தில் அப்பன்னு ஒரு படம் பார்த்தா கிட்டத்தட்ட அதே மாதிரி மேனரிசம், ஹியூமர், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா நடிக்கிறது எல்லாமே இருந்துச்சு. எனக்கு என்னமோ ஒரு புதுசாக ஒரு ஊர்வசி மேடம் கிடைச்சிட்டாங்க மாதிரி இருந்துச்சு உங்களை கண்டுபிடிச்சதுல. அப்படி வருவாங்க நம்புறேன்.
ராம் சார், இந்த ஸ்டோரி வந்து பிளாட்ல குழந்தைங்களை வந்து கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி ஸ்டோரியா இது?
இல்லை இல்லை, ஃபிளாட்லாம் ஆக்சுவலாக இல்லை, அது ரெண்டு அதையும் தப்புலாம் ரெண்டு பேரும் வேலைக்கு போறாங்க, பார்த்துக்க யாரும் இல்லை, கூட பாட்டியோ தாத்தாவோ இருந்தா வேற.
ஏன்னா லாக் பண்ணி வைக்கிறாங்க தெரியும்.
இன்னும் யோசிச்சு பார்த்தா சென்னையில பிளாட்ல இருக்க குழந்தைங்களாம் கூட ஹாப்பியா இருக்காங்க. ஏன்னா விளையாடுறதுக்கு அந்தந்த ஏஜுக்கு அந்த குழந்தைங்க கிடைப்பாங்க. அதனால இது தப்பு அது சரி, பிளாட் மோசம் அது அப்படிலாம் இல்லை. இது ஒரு மிடில் கிளாஸ் லைஃப். 3 நாள் இவன் பேசுறத அவங்க கேட்கறாங்க, அவன் பேசுறத இவங்க கேட்கறாங்க. ஆனா எவ்வளவு சந்தோஷம், இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த 3 பேர் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க, வாழ்க்கையை எவ்வளவு கொண்டாடுறாங்க. இன்னும் வாழ்க்கையை கொண்டாடலாம்னு சொல்ற ஒரு பையன் அவங்க அப்பா அம்மாவை கூட்டு போய் ஒரு புது உலகத்தை காட்டுறாங்க. பறந்து போகலாம், நீங்க இது பிரச்சனைகளோ பிரச்சனையே இல்லைன்னு சொல்றாங்க. அவ்வளவுதான் அந்த படத்தோட.
ராம் சார், படத்துல வந்து பையன் காணும் போது நாங்க பதட்டப்படுறோம்.
அன்பு அன்பு
ஆனா அவன் அப்பா வந்து பதட்டமே படல. அவன் ஓடுறாங்கும்போது அவன் எங்க போக மாட்டான் அப்படின்னு அவங்க பதறாங்க.
புரிஞ்சிருச்சு. நல்லா யோசிச்சு பாருங்க. முதல் காட்சியில இந்த பையனை பாதுகாப்பா பாத்துக்கணும் வீட்டுல வச்சு நினைச்ச அப்பா அவன் போயிடுவான்னு சொல்ற அளவுக்கு அந்த 3 நாள்ல புரிஞ்சுக்கிட்டாரு. அவன் இண்டிபெண்டான ஒரு பையன் தான் சொல்லி.
சார், அஞ்சலி ஹஸ்பண்ட் அளவுக்கு என் ஸ்கூல் ஃப்ரெண்டு
சார் நீங்க எப்படி சார்?
ஃப்ராட் மைண்டோட இருக்கும்.
அது கூட போட வேண்டியது.
நானே ஃப்ராட் மைண்ட் கிடையாது.
இல்ல சார், அதுதான் பாருங்க.
சார்
அது
உங்களை பார்த்தா
ராம் சார்
சார் நீங்க அஞ்சு நம்மள முந்திர ஜெனரேஷன்.
இல்ல இல்ல இல்ல, சாரை பார்த்தா அஞ்சலி ஒருத்தர் தான், 10 அஞ்சலி இருப்பாங்க.
இந்த படம் வந்து ரெண்டு விஷயத்த சொல்லுது. ஒன்று வந்து குழந்தைங்களுக்கு நேரம் செலவழிங்க, சிகரெட்டை விடுங்கன்னு சொன்னீங்க. காமெடியா நல்லா பண்ணிருக்கீங்க. குழந்தைங்களுக்கு நேரம் செலவழிக்கிறது சிகரெட்டு ரொம்ப பாதிக்கும்.
குழந்தைங்க நேரம் செலவழிக்கிறது மட்டுமே இல்லை இந்த கதையில, அப்பா அம்மாலே அவங்களுக்கு நேரம் செலவழிக்கணும்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் பயன் உலகத்துல அப்பா அம்மாக்கள் மாதிரி உழைக்கக்கூடியவங்க யாருமே கிடையாது. இப்போ இந்த படத்துல பாத்தீங்கன்னா வந்து ஒரு காசு 100 ரூபாய் மிச்சப்படுத்தலான்னு கால் டாக்ஸில போகாம ஒரு ஆட்டோல போகாம நடந்து போகலான்னு நினைக்கிறாங்க. வாட்டர் பாட்டில் எப்ப பார்த்தாலும் குடிச்சு ரெண்டு பாக்கெட் ரெண்டு பாட்டில தூக்கிட்டு அதுக்கு எதுக்கு 40 ரூபாய் செலவழிச்சுன்னு போகக்கூடியது. சிந்தின எண்ணெயை திரும்ப தொடச்சு எடுத்து விற்கலாம்னு நினைக்கிற ஒரு அப்பா. ஸோ பொருள் அப்படி பணத்தை ஒவ்வொன்றா சேர்த்தி அவங்க யார் செலவு நினைக்கிறாங்க? பையனுக்கு. இது போக கடன், இவ்வளோ பிரச்சனை. இதுதான் ஒரு மிடில் கிளாஸோட லைஃப். ஒரு மிடில் கிளாஸ்ல ஒரு நைட்ல என்ன நடக்கும், வீட்டில் என்ன பேசுவாங்க, இன்னைக்கு நாளைக்கு எவ்வளோ கடன், இந்த மாசம் வாடகை எப்படி கட்ட போறோம், இன்னைக்கு வெளியில போனப்ப இப்படி ஒருத்தன் சொல்லிட்டான், இந்த அவமானம், அது ஸ்கூல்ல பேரண்ட் டீச்சர் மீட்டிங்ல பையனை பத்தி இப்படி சொன்னாங்க, மார்க் ஒழுங்கா எடுக்கல, டியூஷன் வைக்கிறதா வேணாமா, சேர்த்து ஸ்கூல் கரெக்டான ஸ்கூலா இல்லையா, இந்த கான்வர்சேஷன் இல்லாம எந்த ஒரு நைட்டும் மிடில் கிளாஸ் லைஃப்ல முடியறதே இல்லை. ஆனா முடியப்ப ஹாப்பியா முடிஞ்சா நடுவில் பையன் படுத்திருப்பான், அவனோட ஸ்மெல்லும் அவனோட முத்தமும் அதை சரி பண்ணிடும். இந்த படத்துல இதுலேயும் கூட ஒன்று இருக்கா, sleeping between mum and dad, அப்பா அம்மா, அதுதான் அம்மாவுக்கு ஆசையா இருக்கும், அப்பாவுக்கு ஆசையா இருக்கும். இவ்வளோ கஷ்டங்கள் என்னன்னா தூங்கிட்டு இருக்கப்ப சிரிக்கக்கூடிய அந்த பையன் முகத்துல ஒரு சிரிப்பு இருக்குல்ல, அந்த சிரிப்பு எப்பவுமே இருக்கணுங்கிறதுக்காக கஷ்டப்படக்கூடிய அப்பா அம்மா கிட்டத்தட்ட யோசிச்சு பார்த்தா உலகத்தினுடைய பயங்கரமான தைரியசாலிகள், போராளிகள், தோற்க விரும்பாத அஞ்சா நெஞ்சர்கள் யாருன்னா middle class parents.
Siva sir, Siva sir, கடைசி வரைக்கும் அந்த இஎம்ஐ க்ளோஸ் பண்ணவே இல்லையே சார். இஎம்ஐ க்ளோஸ் பண்ணவே இல்லை சார்.
இஎம்ஐ
க்ளோஸ் பண்ணவே இல்லை. நீங்க வாட்டுக்கு வந்துட்டீங்களே.
இங்க இருக்க எல்லாருக்குமே அதான் ஆசை, இஎம்ஐ க்ளோஸ் பண்ணதான் ஆசை.
அப்ப வாங்கிட்டுல அப்படி ஓடி வந்துடுறீங்களா?
ஆனா படம் சொல்ல வர்றது என்னன்னா, இஎம்ஐ வேலை இதெல்லாம் தாண்டி குழந்தைகளோட டைம்
அவர் கடவுள் இஎம்ஐ காலி, இஎம்ஐ பிரச்சனை காலி பண்ணின்னு சொல்றாருல்ல.
அப்புறம் நகரத்தை விட்டு கிராமத்துக்கு போகலாம்.
அப்படி இல்லை, கதை அது இல்லை சார். கதை நகரத்துலயும் இருக்கலாம், கிராமத்துலயும் இருக்கலாம்.
சூப்பர் சிங்கர் மிஸ்கின் சாரை பத்தி பேசவே மாட்டீங்களா?
தெரிய மாட்டேங்கிறாங்க. முன்னாடி வரலாமா? இங்க வாங்க, ஒரு ஸ்டூல் போட்டுருவோம்.
நீங்க யாருன்னு நான் பார்க்கல. தள்ளி விட்டது வேற யாரும். மேடம், ஹீரோயின் மேடம் வாங்க. மேடம் ரொம்ப நல்லா பண்ணீங்க.
பேச வைக்கலாம்.
மேடம் ரொம்ப நல்லா பண்ணீங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்களுக்காக அந்த கோகுல் கே கோகுல் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அவ்வளவு கை தட்டி. கொஞ்சம் அவர்கிட்ட சொல்லுங்க மேடம்.
சொல்லுங்க, சொல்லுங்க.
அவரை பார்த்து சொல்லுங்க. அவ்வளவு ரைட்டா.
இல்ல,
அதை விட சாத்தானே தான் சாத்தானே தான்.
நான் கூட கூப்பிட்டு அன்பா என்னை பத்தி அன்பா எதுவும் கேட்க போறாங்க. கூப்பிட்டு டேய் கோகுல் ஒரு சந்தோஷம்.
அவ்வளவு எனக்கு
சார், டைரக்டர் சார், அந்த மாதிரி சின்ன சின்ன பாடல்கள் சார், எல்லா விஷயத்தையும் பாட்டு ஈஸியாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது.
அது ஒரு பழைய மெத்தட் தான். பருவராகம் ஒரு பாட்டுலையும் கூட வந்து அழகம் பெருமாள் சார் பழைய டெக்னிக் தான்.
பையனை கேள்வி.
என்ன மொழி உள்ள தள்ளுங்க, இவ்வளோதான் தள்ளுறீங்க. முன்னாடி ஒரு உள்ள வராங்களா?
அதுல
ஆமா, அது நல்லா இருக்கு, அதை வச்சிருக்கலாம்.
அன்பு, அன்பு, அப்பா மேல என்ன கோவம்? அப்பா ஓட வச்சுனே இருக்கீங்க படத்துல. சிவா அங்கிள் மேல என்ன கோவம்? மம்மியை கூட சேர்ந்து ஓட விட்டீங்க கடைசியா. சரி, இப்ப சிவா சார் பெரிய ஆக்டர், அவர் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்தாரு?
அவன் நல்லா ஆக்ட் பண்ணானா நான் கற்றுக் கொடுக்காம தான்
ராம் சார் என்ன சொன்னாரு நடிக்கும்போது?
இல்ல இல்ல, சும்மா சும்மா சொல்றேன். ராம் சார் வந்து இவரை செலக்ட் பண்ணுறது ஒரு பெரிய பெரிய ஆடியோ அதுக்கப்புறம் தான் செலக்ட் பண்ணி என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க.
பின்னாடி வாங்க. சார்.
சார் ராம் சார், உங்க பையன் நடிக்கிறதா ஒரு
இல்ல இல்ல இல்ல,
அவர் பண்ணியிருந்தா கூட இவ்வளவு சூப்பரா பண்ணிருப்பாரு.
இல்ல இல்ல சார், நம்ம படம் நல்லா நம்ம பையன் நடிக்க வைக்கிறதுக்காக பண்றீங்க, நல்ல பையன் நடிக்க வைக்கிறதுக்காக.
இங்க இருக்க பெரிய அவார்டு.
இந்த பையன் நல்லா நடிச்சுன்னா நீங்க ஒரு கை தட்டு கொடுத்தீங்கன்னா போதும்.
போதும் போதும், முடிச்சு
ராம் சார், ராம்
சார், ரெண்டு குழந்தைங்க நல்லா நடிச்சிருக்கு சார்.
மூணு குழந்தை.
அவங்க குழந்தை ரெண்டு குழந்தை.
அண்ணா, கேமராமேன்.
டைரக்டர், ஒரே ஒரு கேள்வி, ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் பொருத்தம் இல்லையே, எப்படி செலக்ட் பண்ணீங்க ஹீரோயின்?
வாழ்க்கையில கணவன் மனைவி இருக்காங்க இல்லையா?
அண்ணா,
லாஸ்டா போட சொல்லுங்க.
இல்லை, ஒரே ஒரு நிமிஷம். எனக்கு ஒரே விஷயம் கன்வே பண்ணணும். என்னன்னா, இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் நம்ம ஊரில் போட்டு படம் பார்த்து முடிச்சு வரும்போது ஃபிலிம் பை ராம் அப்படின்னும் போது எல்லாம் கிளாப் பண்ணாங்க. உண்மையாக சொல்லியிருக்கேன். பட் இங்கேயும் அதே ரிசப்ஷன் கொடுத்தீங்க. Thank you so much. இங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி அவங்கள thanks, special thanks சொல்லிட்டு சார். என்னன்னா, இல்லை ஏன் சொல்லிடுறேன், படத்துக்கு பிஆர்ஓ ஒர்க் பண்ணி நிறைய படம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இதில் பார்க்குற எல்லாருக்கிட்டையும், இந்த படம் தாண்டி சந்திச்ச எல்லாருக்கிட்டையுமே வந்து
Thank you, thank you.
வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள்.